தமிழ்நாட்டை சார்ந்த ஐஐடி பேராசிரியர் உதயகுமார்க்கு வடிவமைத்த சின்னம்தான் என்னுடைய ரூபாய்க்கான வடிவம் அதனை இந்திய அரசு அங்கீகரித்திருக்கிறது உலக அளவில் பிரபலமாகியிருக்கிறது தற்போது நமது தமிழக அரசின் முதுநிலை அளித்த தாக்கல் செய்யக்கூடிய வழக்கமாக நாம் பயன்படுத்துகிற நூல் என்ற எழுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கிறது எந்த அடிப்படையும் பயன்படுத்தப்படுகிறது அல்லது இந்த இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட வடிவத்திற்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறதா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறதே தவிர இன்னும் அதிகாரபூர்வமாக யாரும் அப்படி சொல்ற சொன்னதாக தெரியவில்லை இது ஏற்கனவே நாம் பயன்படுத்தி வருவது ஒன்றுதான் ரூ என்பது ரூபாய் என்பதன் குறித்த பொதுவாக ரகரத்தில் தமிழ் எழுத்து தொடங்காக ஆனால் போது முன்னாள் போட்டு ஊழப்பது வழக்கம் அவ்வாறும் இது பயன்படுத்தப்படவில்லை வெறும் பழைய நடைமுறையை அப்படியே பின்பற்றி இருக்கிறார்கள் இது குறித்து தமிழக அரசு தான் விளக்கம் இருக்கிறேன் ஒருமொழிக் கொள்கை அப்படிங்கிறது நல்ல முயற்சி பயிற்சி ஒரு ஒரு தான் ஆனால் உலகளாவிய அளவில் பிற இனங்களோடு நாம் இணைந்து இயைந்து இயங்குவதற்கு ஒரு புதுமொழி தேவைப்படுகிறது இந்தியர்களோடு மட்டுமல்ல உலகளாவிய அளவில் ஆங்கிலம் பரவலாக பல உலக நாடுகளில் பயன்பாட்டில் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் இந்தியாவிலும் ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழியாக இருப்பதை அறிவோம் எனவே தாய்மொழியோடு இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது என்கிற இருமொழி கொள்கை மிகவும் பொருத்தமானது இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் ஏதுவானது மூன்றாவது மொழி நான்காவது மொழி ஐந்தாவது மொழி என்று சொல்லுவது தனிநபர் விருப்பத்தை பொறுத்தது ஆர்வத்தை பெறுத்தது வேலைவாய்ப்பை நோக்கமாக கொண்ட அடிப்படையில் தேர்வு செய்யக்கூடிய ஒன்றாகும் ஆனால் இந்தியாவில் என்ன நோக்கத்திலே இந்தியை திணிக்கிறார்கள் என்றால் வேலைவாய்ப்பு என்ற நோக்கத்தில் அல்ல மொழித்திறனை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலும் அல்ல இந்தியாவுக்கு ஒரே மதம் இருக்க வேண்டும் என்பதைப் போல ஒரே மொழி இருக்க வேண்டும் அப்போதுதான் இதை ஒரே தேசமாக உருவாக்க முடியும் என்பது டெல்லியிலே ஆட்சிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருக்கிறது அதற்காக அவர்கள் ஆங்கிலத்தை அந்நிய மொழி என்பதை கூட ஒரு வெறுப்பை விதைக்கிறார் இந்தியை இந்தியாவின் ஒரே ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக அனைத்து பயன்பாட்டுக்கும் உரிய மொழியாக மாற்ற வேண்டும் இந்தியாவின் ஒரே மதம் இந்து மதமாகவும் ஒரே மொழி இந்தி மொழியாகவும் மாறும்போதுதான் நாம் ஒரே இந்திய உணர்வுள்ளவர்களாக இந்தியர்களாக மாற முடியும் என்ற கணக்கில் அவர்கள் இதை செய்கிறார்கள் ஆகவே இந்திய அரசமைப்பு சட்டம் அனுமதித்துள்ள பன்மைத்துவத்தை சிதைக்கிற முயற்சி அந்த அடிப்படையில் தான் இந்தியை நாம் திணிக்கக்கூடாது என்று சொல்லுகிறோம் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிறோம் இந்தியை விரும்பி படிக்கிறவர்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்தியை படித்தால் வேலைவாய்ப்பு உறுதிப்படும் என்றால் இந்தியை படிப்பதை யாராலும் தடுக்க முடியாது தமிழர்களாக இருந்தால் கூட இந்தியை படித்தால் உடனே வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இந்தியை தேடி தேடி போய் படிப்பார்கள் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆனால் அப்படி யாரும் இந்தியை தேடி தேடி போய் படிக்கவில்லை இவர்களாகத்தான் திணிக்கிறார்கள் எனவே இந்தியை படிப்பதால் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதெல்லாம் ஒரு மாய தோற்றம் அதுவெல்லாம் வெறும் கற்பனை கட்டுக்கதை இந்தியை அவர்கள் திணிப்பதற்கு உண்மையான காரணம் எதிர்காலத்தில் இந்தியாவின் ஒரே மொழியாக எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒற்றை மொழியாக இந்தி மாற வேண்டும் என்பதுதான் மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான் போன்ற அந்த மத்திய பகுதியில் உள்ள மாநிலங்களில் தாய்மொழியை கடுமையாக விட்டார் அந்த பூர்வீக குடிமக்களின் தாய்மொழி பெற்று அவர்கள் மீதும் இந்தி திணிக்கப்பெற்று இன்றைக்கு ஒன்பது மாநிலங்கள் இந்தியை பேசக்கூடிய மாநிலங்களாக மாற்றி இருக்கிறார்கள் அதை போல எல்லா மாநிலங்களிலும் மாநிலங்களையும் இந்தி பேசும் மாநிலங்களாக மாற்ற வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம் இந்த நோக்கத்தை ஆதிக்க போக்கை நாம் எதிர்க்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ஏதோ அது தேவாமிர்த மொழி என்பதைப் போலவும் அது கிடைத்தற்கரிய ஒரு மொழி என்பதைப் போலவும் அதை படித்தால்தான் எல்லா வாய்ப்புகளும் கிட்டும் என்பதைப் போலவும் ஒரு தவறான சித்தரிப்பை உருவாக்குகிறார்கள் அது ஏன் ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடாது எல்லோருக்கும் கிடைக்கிற தேவாமிரதம் ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடாதா என்பதைப் போல அதன் மீது ஒரு புனிதத்துவத்தை ஏற்ற முயற்சிக்கிறார்கள் இதுதான் அரசியல் ஆதாயம் தேடுகிற முயற்சி நம்முடைய எதிர்ப்புக்கு காரணம் இந்தியாவின் ஒற்றை மீதியாக இந்தியை ஆக்குவதை ஏற்க மாட்டோம் யார் மீதும் திணிக்கக்கூடாது ஆதிக்கம் கிடைக்கக்கூடாது பன்மைத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த அடிப்படையில் தான் இந்தியை எதிர்ப்பு